எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு செயல் பகுதியில் இயல் 7 புறநானூறு பகுதியிலேருந்து நம்ம அறிஞர் பொருள் அண்ட் நூல் குறிப்பு பார்க்கலாம். காய்நெல் பொருள் பார்த்திங்கன்னா விளைந்த நெல். காய்நெல் விளைந்த நெல். அடுத்து கவளம் யானையின் உணவு. கவளம் அப்படின்னா யானையின் உணவு. கொளினே அப்படின்னா கொண்டாள். கொளினே கொண்டாள். பல்நாட்கு பல நாட்களுக்கு. பல்நாட்கு அப்படின்னா பல நாட்களுக்கு. செரு பொருள் பார்த்திங்கன்னா வயல். செரு வயல். அடுத்து தமித்து பொருள் பார்த்திங்கன்னா தனித்து. தமித்து தனித்து. புக்கு அப்படின்னா புகுந்து. புக்கு பொருள் வந்து புகுந்து. உனினே பொருள் வந்து உணவு உண்டாள். உனினேனா உணவு உண்டாள். வேந்தன் பொருள் வந்து மன்னன். வேந்தன் பொருள் வந்து மன்னன். யாத்து பொருள் வந்து சேர்த்து. யாத்துனா பொருள் வந்து சேர்த்து. அடுத்து நன்கும் பொருள் வந்து தழைக்கும். கிழவன் பொருள் வந்து வேந்தன். கிழவன் பொருள் என்ன பார்த்தீங்கன்னா வேந்தன். வைகளும் பொருள் வந்து நாள்தோறும். வைகளும் நாள்தோறும். வரிசை பொருள் வந்து முறைமை. வரிசை முறைமை. அடுத்து கல் அப்படிங்க ஒளிக்குறிப்பு. கல்னா ஒளிக்குறிப்பு. அடுத்து கல் இன்னொரு பொருள் வந்து உறுதி இல்லாத. கல் பொருள் வந்து உறுதி இல்லாத. பரிவு அன்பு. பரிவு பொருள் வந்து அன்பு. தப அப்படின்னா கெட. தப வந்து பொருள் என்ன அப்படின்னா கெட. பிண்டம் பொருள் வந்து வரி. பிண்டம் வரி. நச்சின் விரும்பினால். நச்சின் அப்படிங்கிறது விரும்பினால். உண்ணான் அப்படின்னா உண்ண மாட்டான். உண்ணான் பொருள் வந்து உண்ண மாட்டான். வாய் புகுவது எனினும் வாயில் புகுவதை விட. வாய் புகுவதெனினும் அப்படின்னா வாயில் புகுவதை விட. அடுத்து மா அப்படின்னா ஒரு நில அளவு. மாங்கிறது ஒரு நில அளவு, அதாவது ஒரு ஏக்கரில் மூன்றில் ஒரு பங்கு. அடுத்து புறநானூற்று பகுதியில் நூல் குறிப்பு. புறம் ப்ளஸ் 4 ப்ளஸ் 100 இது வந்து புறநானூறு. புறப்பொருள் தொடர்பான 400 பாடல்களை கொண்ட நூல் என்பதால் இப்பெயர் வந்து பெற்றது. புறப்பொருள் தொடர்பான 400 பாடல்களை கொண்ட நூல் என்பதால் இப்பெயர் பெற்றது. வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞை, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை ஆகிய புறத்திணைகளுக்குரிய துறைப்பொருள்கள் அமைந்த 400 பாடல்கள் இந்நூல் கொண்டுள்ளதால் இப்பெயர் பெற்றுள்ளது. புறநானூற்றின் கண் 11 புறத்திணைகளும் 65 துறைகளும் எடுத்தாளப்பட்டுள்ளது. புறநானூறு பார்த்திங்கன்னா 8 தொகை நூல்கள் ஒன்று அகவற்பாக்களால் ஆனது. 8 தொகை நூல்கள் ஒன்று அகவற்பாக்களால் ஆனது. அடுத்து புறநானூற்றின் பாடல்கள் வந்து சங்க காலத்தில் ஆண்ட அரசர்களை பற்றியும் மக்களின் சமூக வாழ்க்கை பற்றியும் எடுத்துரைக்கிறது. புறநானூற்று பாடல்கள் வந்து சங்க காலத்தில் ஆண்ட அரசர்கள் பற்றியும் மக்களின் சமூக வாழ்க்கை பற்றியும் எடுத்துரைக்கிறது. இந்நூல் தொகுக்கப்பட்ட காலம் வந்து கிபி 2ஆம் நூற்றாண்டாகும். நூலை தொகுத்தவர் வந்து யார் என்பது தெரியவில்லை. புறநானூற்று பாடல்கள் சிலவற்றை ஜி.யு. போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார்.
வீடியோ மூலியமாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. புதுசாக வர நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்களும் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்களும் நீங்களும் வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுவீங்க. நாளைக்கு தொடர்ச்சியாக பார்க்கலாம். நன்றி.